அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நம்ம எந்த ஹதீஸை பார்க்குறோன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ் எப்படி சொல்கிறாங்க பாருங்க, ஹிதாயத்துக்க தரீக்க சதக்கத்தும், பிற நபருக்கு நேர்வழி காட்டுவதும் சதக்கா என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கருத்தை நம்ம வச்சு பார்க்கலாம். ஒன்று, ஒரு மனிதனுக்கு சரியான வழியை காட்டுவது. இரண்டாவது, ஒரு மனிதனுக்கு இந்த இஸ்லாத்தின் பக்கம் சரியான வழியை காட்டுவது, இந்த தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் நல்ல ஒரு வழியை காட்டுவது சதக்கா என்பதாக நம்ம இந்த இரண்டு அர்த்தத்தையும் வச்சு பார்க்கலாம். அப்போ நம்மள்கிட்ட வந்து ஒரு நபர் இஸ்லாத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் அவர் கேள்வி கேட்குறாருன்னா அவருக்கு நம்ம சரியான வழியை காட்டணும். அப்படி நம்ம சரியான வழியை காட்டினா அதுவும் சதக்கால போய் சேரும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அவ வரக்கூடிய காலத்தில் நம்ம அவர்கள்ட்ட வந்து ஒருத்தங்க எந்த ஒரு விஷயமாக கேட்டாலும் சரி, அவருக்கு நல்ல வழியை, சரியான வழியை காட்டக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அத்துணை நபர்களுக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.